இயேசு கிறிஸ்துவும் நானும். இந்த வேத வாக்கு ஏசாயா நாற்பத்தொம்போது பதினாறு. என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து இருக்கிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் ஒவ்வொருத்தரையும் அவருடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கின்றார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கின்றார். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று ஆண்டவர் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கின்றார். அதே தான் சங்கீதக்காரனும், நான் கருவிலே உருவாகும் முன்னே நீர் என்னை கண்டீர் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் நம்மை படைத்த ஆண்டவர் நம் மீது அக்கறை உள்ளவராக இருக்கின்றார், கரிசனை உள்ளவராக இருக்கின்றார், நம்மை பாதுகாக்கின்றவராக இருக்கின்றார், தேவையை சந்திக்கிறவராக இருக்கின்றார். அதனாலே நாம் அவர் சமூகத்தை நோக்கி ஓடுவோம். கஷ்டங்கள் வரும்போதும், துன்பங்கள் வரும்போதும், வேதனைகள் வரும்போதும், சோர்ந்து போகும்போதும், சோதனை வரும்போதும் ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம். அவர் நமக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்மை அவருடைய உள்ளத்தின் கையிலே, உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கின்றார். பயப்பட தேவையில்லை. Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Thanks for watching.